அனைத்து நண்பர்களுக்கும் வணக்கம். இன்னைக்கு இந்த வீடியோவில் எதை பற்றி பார்க்க போகிறோம்னா, Today serial review for Gowri Gowri serial அடுத்தடுத்து என்னென்ன சுவாரஸ்யமான நிகழ்வுகள் நடக்க போகும் தான் இன்றைக்கி இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி நம்மளோட சேனலுக்கு முதல் முறை வரையும் நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, கூட பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், இந்த வீடியோ பிடிக்கலாம் டிஸ்லைக் பண்ணுங்கள். வாங்க ஃப்ரெண்ட்ஸ், வீடியோக்குள்ளே போகலாம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி உங்களுக்கு துர்காவை பிடிக்குமா, இல்லை கௌரியை பிடிக்குமா, இல்லை கௌரி அம்மனை பிடிக்குமா, இல்லை மாசாணி அம்மனை பிடிக்குமா, இல்லை டிஎஸ்பி நந்தினியை பிடிக்குமா, இல்லை சத்யா டாக்டர் பிடிக்குமா, இல்லை நம்மளோட வீணா போன வீணாவை பிடிக்குமான்னு மறக்காம கமெண்ட் சொல்லுங்கள். இல்லை அசோக்கு பிடிக்கலன்னா மறக்காமல் சொல்லுங்கள். நம்மளோட துர்கா சீரியலில், அதாவது துர்கான்ற கௌரி சீரியலில் இப்போ ரொம்பவும் சுவாரஸ்யமாகவும் இன்ட்ரெஸ்டிங்காகவும் போயிட்டுருக்கிறது கோயில் சிலை கடத்தல் விஷயம். இந்த பக்கம் ஜமீனாவுடைய பையன் அரக்கருக்கு மாதிரி யோசிச்சுட்டு இருக்கிறாரு. அவங்க தம்பிக்கிட்ட ஜனா கிட்ட புலம்பிட்டு இருக்கிறாரு. ஒரு பக்கம் துர்கா, ஒரு பக்கம் டிஎஸ்பி நந்தினி, இன்னொரு பக்கம் நம்பூதிரி. இப்போ தேவையில்லாத இப்போ இன்னொருத்தர் வேறு இப்போ புதுசாக பிரச்சனை பண்ணிட்டு இருக்கிறாங்க. இப்போ எத்தனைக்கு நாம் பதில் சொல்லுவோம் அப்படின்னு சொல்லிட்டு அந்த பக்கம் புலம்பிட்டு இருக்கிறாங்க. நம்மளோட துர்கா புதுசாக இன்னொரு கேரக்டரை கொண்டு வந்த மாதிரி நம்மளோட சரவண பெருமாள் ஏற்கனவே துர்காவுக்கு பிரச்சனை கொடுத்த அந்த இன்ஸ்பெக்டரை இப்போ ஃபோன் பண்ணி நல்லா வச்சு செஞ்சுட்டு இருக்கிறாங்க. நம்மளோட கடப்பா கனகா, நீ உன்னால் முடிஞ்சால் கண்டுபிடிடா அப்படின்னு சொல்லிட்டு நல்லா அசிங்க அசிங்கமாக திட்டுறாத குறையாக திட்டிகிட்டு இருக்கிறாங்க. இதெல்லாம் ஒரு பக்கம் இப்படி இருந்தாலும் கடைசியில் சரவண பெருமாள் கண்டுபிடிக்கிறதுக்காக ட்ரேஸ் அவுட் பண்ணிகிட்டு இருந்தபோது ட்ரேஸ் அவுட் பண்ண இடம் வந்து நம்மளோட இமாலய சிகரமாக இருந்தது, இமயமலையில் தான் காட்டுது அப்படின்னு சொல்லிட்டு கான்ஸ்டபிள் சொல்லும்போது, உன்னால் கண்டுபிடிக்க முடியாதுடா சரவண பெருமாள், என்னை வந்து இனிமேல் உனக்கு வந்து டைம் சரியில்லை, இனிமேல் நீ உஷாராக இருந்துக்கோ, நீ பத்திரமா இருந்துக்கோ அப்படின்னு சொல்லிட்டு மிரட்டிட்டு இருக்கிறாங்க. இனிமேல் தாங்க சூப்பராக இருக்குது ஆட்டம். இப்போ நம்மளோட துர்கா எதுக்காக வந்து சரவண பெருமாளை கதைக்குள்ளே இழுத்துட்டு வந்தாங்கன்னு தெரியலைங்க ஃப்ரெண்ட்ஸ். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், இந்த வீடியோ பிடிக்கலனா டிஸ்லைக் பண்ணுங்கள். நம்மளோட சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, கூட பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. Thank you for வாட்சிங். அடுத்த வீடியோவில் பார்க்கலாம்.